பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ நம்ம mensuration 2D அளவியல் 2D பார்ட்டில் நம்ம பார்ட் 8 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப், அதாவது சதுரம், செவ்வகம், வட்டம், வட்டத்தோட டைப்பு, அதே போல் முக்கோணம், முக்கோணத்தோட டைப் நம்ம பார்த்துருப்போம். பார்ட் 7 வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்ட் 8ல் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இணைகரம். ஸோ இந்த இணைகரம் டாப்பிக்கில் ரொம்ப முக்கியமாக ஒரே ஒரு ஃபார்முலா இருக்கும். ஆனால் அந்த ஃபார்முலாவில் கொடுக்குற டேட்டா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதைத்தான் நம்ம கொஸ்டினில் கவனிக்கணும். இந்த இணைகரம்க்கான பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ஏ ஈக்குவல் டு பிஹெச், இது மட்டும்தான். ஓகேங்களா? அந்த ஒரு ஃபார்முலா தான். இதில் பி அப்படிங்கிறது பேஸ், அதை அடிப்பக்கங்கிறத நம்ம சொல்லுவோம். ஹச் அப்படிங்கிறது ஹைட்டு, உயரம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டோட மல்டிபிகேஷன் தான். ஓகேங்களா? ரைட். இப்போது சார் ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபார்முலா தான், இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொடுக்குற டேட்டா நம்ம அதை எது அடிப்பக்கம், அடிப்பக்கத்தோட வேல்யூ என்ன, உயரத்தோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றம் பண்ணுவாங்க. அதுக்கு வழக்கம் போல் வந்து மடங்குங்கிற கான்செப்ட் கொடுப்பாங்க. அதே போல் அமௌண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பர்சன்டேஜ் கான்செப்ட்லையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் வச்சு கொடுப்பாங்க. அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் நம்ம பார்க்காம இருக்கிற ஒரு டைப்புங்கிறது இருக்குது. என்ன அப்படின்னா இணைகரத்திலே உச்சிகள் கொடுத்து அதோட பரப்பளவு அப்படிங்கிறத கேட்பாங்க. ஸோ அந்த ஒரு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். இந்த ஒரு வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இணைகரம் சம்மந்தமாக எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் கொஸ்டினாக என்ன, ஒரு இணைகரத்தின் அடி உயரம் 9 சென்டிமீட்டர், குத்துயரம் 5 சென்டிமீட்டர் எனில் இணைகரத்தின் பரப்பளவு என்ன? ஸோ இதில் வந்து அவங்க அடி உயரம் அப்படிங்கிறது பேஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ அப்போ நம்ம ஆக்சுவலாக பரப்பளவுக்கான ஃபார்முலா இணைகரத்துக்கான பரப்பளவுக்கு பிஹெச். ஓகேங்களா? ஸோ இதில் பேஸோட வேல்யூ 9 சென்டிமீட்டருங்கிற கொடுத்துட்டாங்க, ஹைட்டோட வேல்யூ 5 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் இந்த ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுறது தான். ஓகே. அப்போ இந்த பேஸுங்கிற டேட்டாவும் ஹைட்டுங்கிற டேட்டா இருந்தால் போதும், டேரெக்டாக மல்டிபிள் பண்ணுறது தான். ஸோ 45 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு இருக்கும். இது அதற்கான ஆன்சர். ஓகே. ஸோ இதுதான் ஃபார்முலா. ஓகே. இதுக்கு தேவையான டேட்டா நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா போதும். இன்னும் எப்படி எப்படிலாம் வேறு விதங்களில் கொஸ்டின் கேட்பாங்கிறத பாருங்கள். இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் அதன் உயரத்தை போல் 3 மடங்கு. அப்போ டைரெக்டாக டேட்டா கொடுக்காம மடங்கு அப்படிங்கிற கான்செப்ட் சொல்கிறாங்க. அதாவது அடிப்பக்கங்கிறது உயரத்தை போல், ஹைட்டுன்னு சொல்கிறோம்ல, அதை போல் 3 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? உயரத்தை போல் 3 மடங்கு. இங்கே உயரத்தோட வேல்யூ கொடுத்துட்டாங்களே, அப்போ ஹச்சோட வேல்யூ 8 அப்படின்னா பியோட வேல்யூ, பேஸோட வேல்யூ என்ன, உயரத்தை போல் 3 மடங்கு. ஓகேவா? அப்போ 3 × 8 24. பேஸோட வேல்யூ 24 தான். இனி நம்ம என்ன பண்ணணும், பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு பிஹெச் எப்பயுமே நான் அளவியல் பார்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஏதாவது ஃபார்முலா பேஸில் இருக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஃபார்முலாவை எழுதி அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா மைண்டில் வரும். ஓகேவா? பேஸ் வேல்யூ 24, ஹைட் வேல்யூ 8. ஓகேவா? இப்போ இதோட ஆன்சர் நம்ம பார்க்கலாம். 8 32க்கு 2, பேலன்ஸ் 3, 16 3 19, 192ன்னு வருமா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 48 மீட்டர் பக்க அளவு கொண்ட ஒரு சதுரமும் 18 மீட்டர் உயரம் கொண்ட ஒரு இணைகரமும் சமபரப்பளவை கொண்டுள்ளன எனில் இணைகரத்தின் அடிப்பக்க அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஆக்சுவலாக முக்கியமானது என்ன, இந்த ரெண்டு ஷேப்பும், அதாவது சதுரம் ஸ்கொயர் நம்ம சொல்கிறோம்ல, ஸ்கொயரோட ஏரியாவும் அதே போல் பேரலோகிராம் இதோட ஏரியாவுமே சமம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க, ஈக்குவல் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுதான் நம்மளுக்கு தேவையான முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா அவங்க இணைகரத்தின் அடிப்பக்க அளவுங்கிறது கேட்டிருக்காங்க. உயரத்தோட வேல்யூ ஹச்சோட வேல்யூ இருக்குது, நம்மளுக்கு பியோட வேல்யூ இல்லை, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு ஷேப்பு, சதுரத்தோட பரப்பளவும் இணைகரத்தோட பரப்பளவும் சமம் தானே சொல்லியிருக்காங்க. இப்போ அதற்கான ஃபார்முலா தான் இங்கே யூஸ் பண்ணணும். சதுரத்துக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா ஏ ஸ்கொயர்ட், அதே போல் இணைகரத்துக்கு பிஹெச். இப்போ கொடுத்துருக்க டேட்டா பாருங்கள், 48 மீட்டர் பக்களவு தான், அதாவது சைட் ஆஃப் the square தான், இதைத்தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போது நம்ம ஏவோட வேல்யூ 48, அப்போ ஏ ஸ்கொயர் அப்படின்னா 48 இன்ட்டு 48 நம்ம நோட் பண்ணணும். மல்டிபிள் பண்ண வேணாம், ஸ்கொயர் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்க வேணாம். ஓகேவா? ரைட். இப்போ அடுத்தது இப்போ பியோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, ஹைட்டோட வேல்யூ என்ன 18. இப்போ என்ன பண்ணலாம், 18 மட்டும் இந்த சைடு நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகே, அப்போ நம்மளுக்கு டேரெக்டாக என்ன கிடச்சிரும், பி மட்டும் கிடச்சிரும். சிம்ப்ளை பண்ணலாமா? ரெண்டால் சிம்ப்ளை பண்ணாலும் இங்கே 9 அப்படின்னு கிடைக்கும், இங்கே 24, அதே போல் இங்கேயும் 24. அடுத்து மூணால் சிம்ப்ளை பண்ணால் 3 9, இங்கே 8 3 24, அதே போல் இங்கேயும் 8 3 24. நம்ம மல்டிபிள் பண்ண நம்பர் என்ன, 8 இன்ட்டு 8, 8 இன்ட்டு 8 64. ஓகேங்களா? ஸோ பியோட வேல்யூ 8 8 64 அப்படிங்கிற கிடைக்கும். ஆக்சுவலாக இங்கே 8 இன்ட்டு 8 64 தான் பியோட வேல்யூ. இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். இங்கே ஆப்ஷன்லாம் மாறி இருக்குது. ஓகேங்களா? ஸோ 64 மீட்டர் அப்படிங்கிறதா இதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ரைட். அப்போ கொடுத்துருக்க டேட்டா பாருங்கள், சதுர வேல்யூ இணைகரத்தோட பரப்பளவையும் சமம் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், பிஹெச் இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, அது நான் ஆரம்பத்திலே சொன்னது தான். நம்ம ஒரே ஃபார்முலா இருந்தாலும் அவங்க கொடுத்துருக்க டேட்டா நம்ம அடுத்தடுத்து யோசிக்க வைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கம் 16 சென்டிமீட்டர். ஓகே, பேஸ் வேல்யூ கொடுத்துட்டாங்க. அடுத்தது அதன் உயரம் அடிப்பக்கத்தை விட 7 சென்டிமீட்டர் குறைவு. ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். அதாவது 3 மடங்கு, இந்த மாதிரி மடங்குன்னு கான்செப்ட் சொன்னால் மல்டிபிள் பண்ணுறோம். இங்கே என்ன சொல்கிறாங்க, அடிப்பக்கம் 16 சென்டிமீட்டர், அதோட உயரம் அடிப்பக்கத்தை விட 7 சென்டிமீட்டர் குறைவுனா நம்ம பேஸ் 16 சென்டிமீட்டர்னு பார்த்தோம்ல, அதுலேருந்து ஹைட் வேல்யூ கண்டுபிடிக்கிறது அந்த 16லேருந்து 7 மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 9ன்னு கிடைக்கும். 9 சென்டிமீட்டர் தான் ஹச்சோட வேல்யூ. இனி ஏரியா கண்டுபிடிக்கிறது என்ன, பரப்பளவு தானே கேட்டிருக்காங்க, பிஹெச். அப்போது 16 இன்ட்டு 9, 16 இன்ட்டு 9 என்ன வரும்போது 54க்கு 4, பேலன்ஸு 5. இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஆப்ஷனில் பார்க்கும்போது யூனிட் டிஜிட்டு 4 அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அப்போ இதுதான் அதற்கான சரியான ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிடலாம். ஓகே, அப்போ 144 சென்டிமீட்டர் ஸ்கொயருங்கிறதா பரப்பளவோட வேல்யூ. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 1. இங்கே பாருங்கள், ஒரு இணைகரத்தின் ஒரு பக்கம் 18 சென்டிமீட்டர், ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கத்திற்கான தொலைவு 8 சென்டிமீட்டர் எனில் அவ்விணைகரத்தின் பரப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒரு சைடு அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க. இப்போ நம்ம இணைகரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதோட பிரின்சிபல்லாம் நம்ம பேஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம், அதாவது பேசிக்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்தந்த கொஸ்டினை காமிச்சு நான் உங்களுக்கு பேசிக்ஸ் சொல்கிறேன். இப்போ இதை இணைகரம் இருக்குது, ஒவ்வொரு சைடு அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 18 சென்டிமீட்டருங்கிறது இதுவாக இருக்கலாம் அல்லது இந்த சைடு இருக்கலாம். ஓகே, அப்போ இதை நம்ம பேஸ்னே கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பக்கத்துலேருந்து அடுத்த பக்கத்திற்கான தொலைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போது ஒரு சைடு அது சைடு இந்த மாதிரி பார்க்கும்போது இதை ஒரு 8 சென்டிமீட்டருங்கிற கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகே, அது ஆப்போசிட்டாக இருக்கிறது, அதை வந்து நம்ம ஒரு ஹைட்டான்னு கூட எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி எடுத்தாலும் சரி, ஆர் இந்த மாதிரி எடுத்தாலும் சரி, அப்போ ஹச்சோட வேல்யூ 8ன்னு எடுத்துக்கலாம். எடுத்து கூட நம்ம இதற்கான ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேவா, அதுக்கான ஆன்சர் என்ன, ஜஸ்ட் மல்டிபிள் பண்ண வேண்டியது மட்டும்தான். என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள். யூனிட் டிஜிட்டை பார்த்தீங்க அப்படின்னாவே ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆக்சுவலாக இந்த கொஸ்டினில் நீங்கள் தமிழில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், அதாவது அடுத்த பக்கத்திற்கான தொலைவுன்ட்டு. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு. அப்போ அதுலேருந்தே நம்ம டேரெக்டாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல், இப்போ ஒரு சைடு வந்து 12 சென்டிமீட்டர்னா அதுக்கு ஆப்போசிட் சைடுக்கான தொலைவு 8 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதுலேருந்தே இந்த தான் ஹச்சோட வேல்யூ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ பி வேல்யூ 18ன்னு ஹச் வேல்யூ 8 அப்படிங்கிறதும் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இணைகரத்தின் அடுத்தடுத்த பக்கங்களின் அளவு 34 மீட்டர் 20 மீட்டர், அதன் ஒரு மூலைவிட்டத்தின் அளவு 42 மீட்டர் எனில் அந்த இணைகரத்தின் பரப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் அடுத்தடுத்த பக்கங்கள்ங்கிறது தெளிவாக சொல்லியாச்சு. ஓகேங்களா, ரைட். அப்போது நம்ம இணைகரம் இந்த ஷேப் நம்ம எடுத்துக்கிறோம். அதில் அடுத்தடுத்த பக்கங்கள் அப்படிங்கும்போது பெரிய அளவு 34 மீட்டர், இது ஒரு 20 மீட்டர்னு வச்சுக்கலாம். அடுத்து இங்கே மூலைவிட்டத்தோட அளவு கொடுத்துருக்காங்க 42 மீட்டர் அப்படின்ட்டு. ஓகேவா? ஸோ இப்போது நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டைரெக்டாக நம்ம இணைகரத்தோட பரப்பு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இங்கே 20 அப்படின்னா இந்த சைடு 20 தானே, ரைட்.
இந்த ஒரே ஒரு முக்கோணத்தோட அளவை வச்சு தான் முக்கோணத்தோட பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே 34, இங்கே 20, இங்கே 42 அப்படின்ட்டு. அப்போ இந்த அளவில் இருந்து நம்மளுக்கு 3 பக்கங்கள் இருக்கா? ஸோ இதில் பேஸ் வேல்யூ இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு வேல்யூவை நம்ம பேஸ்ன்னு எடுத்துக்கலாம், இன்னொரு வேல்யூ நம்ம ஹைட்டுன்னு எடுத்துக்கலாம். அப்போ முக்கோணத்துக்கான பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன வரும்? ஆஃப் பிஹெச் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ அப்போ இதுலேருந்தே 1/2 இன்ட்டு பியோட வேல்யூ 34ன்னு வச்சுக்கலாம், ஹச்சோட வேல்யூ 20ன்னு வச்சுக்கலாம். அப்போ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 340ன்னு கிடைக்கும். அப்போ ஒரு முக்கோணத்தோட அளவு 340 அப்படின்னா அதே அளவு தான் இருக்கும். இப்போ வந்து இணைகரத்தோட பேசிக்ஸில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதோட மூளை விட்டங்கிறது இரு சம கூறிடும். ஓகேவா? இணைகரமாக இருக்கட்டும், சதுரமாக இருக்கட்டும், செவ்வகமாக இருக்கட்டும், சாய் சதுரமாக இருக்கட்டும், இதோட மூளை விட்டங்கள் இரு சம கூறிடும். அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு மீனிங் தெரியுதுல. அதாவது மூளை விட்டத்தை நம்ம ரெண்டையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இரு சமமாக பிரியும் அப்படிங்கிறத அர்த்தம். அப்போ இங்கே இருக்க என்ன ஏரியாவோ அதே ஏரியா தான் இதுக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ரைட். அப்போ இங்கே 340ன்னு ஒரு பக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பக்கத்தோட ஒரு மூளை ஒரு முக்கோணத்தோட பரப்பளவாக இருந்தால் அடுத்ததும் அதே அளவு தான். அப்போ 340 ப்ளஸ் 340 எவ்வளோ வரும்? 680ன்னு வரும். 680 தான் இணைகரத்துக்கான பரப்பளவு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை பொறுத்து நம்ம எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ ரொம்ப சிம்பிளானதான். நான் இங்கே ஒரு ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமும் உயரமும் 7:3 என்ற விகிதத்தில் உள்ளன. அதன் உயரம் 45 சென்டிமீட்டர் எனில் பரப்பளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கரெக்டாக ரேஷியோவோட அளவு, இப்போ அடிப்பக்கத்தோட அளவு 7, உயரத்தோட அளவு 3. ஓகேவா? அடுத்து அவங்க கொடுத்துருக்கிறது உயரத்தோடது. அப்போ உயரம் வந்து 3x அப்படின்னா 3xோட வேல்யூ தான் அந்த 45 சென்டிமீட்டர். இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ ஒரு 3 3, இங்கேயும் ஒரு 3 3, பேலன்ஸ் 1 15னா 5 3 15. எக்ஸோட வேல்யூ 15. அப்போ இங்கே 7 × 15 தான் அடிப்பக்கத்தோட வேல்யூ. 7 × 15 என்ன? 70, அது ஒரு 35னா 105. இப்போது பேஸோட வேல்யூ 105, ஹைட்டோட வேல்யூ 45. இப்போ அவங்க பரப்பளவு தானே கேட்டிருக்காங்க, இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு பரப்பளவுக்கான ஃபார்முலா கிடைக்கும். ஓகேங்களா? வேல்யூ கிடைக்கும். அப்போது 105 × 45. அப்போது 105ஓட நம்ம 45 மல்டிபிள் பண்ணணும். இதுக்கு என்ன ஷார்ட்கட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 வந்து நீங்கள் 100 + 5ன்னு நீங்கள் பிரிச்சுக்கலாம். அப்போது ஃபஸ்ட்டு 45 100ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள், 2 0 சேர்த்தாவே போதும். அடுத்து 45 5ஆல் மட்டும் மல்டிபிள் பண்ணால் போதும். 5ஆல் மல்டிபிள் பண்ணால் இப்போ 45 × 5 அப்படின்னா 5 25க்கு 5, பேலன்ஸ் 2, 4 5 20, 20 2 22. ஓகே, அப்போ 4 7 2 5, 4 7 2 5 தான் இதற்கான பரப்பளவுக்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தியரி கான்செப்ட்லையும் கொடுப்பாங்க. ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை 2 மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரிஜினல் ஃபார்முலாவை தான் நம்ம நோட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ ஒரிஜினல் வந்து எதை இணைகரத்தோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா வரும்? பியும் ஹச்சும். இப்போ தான் அவங்க கொடுத்துருக்கிறது என்ன, அடிப்பக்கம் 2 மடங்காக மாறுது. அப்போ பி அப்படிங்கிறது 2Bன்னு மாறுது. ஓகேவா? அதே போல் உயரம் பாதியாக மாறுது. அப்போ ஹச்சோட வேல்யூ h/2 அப்படின்னு மாறுது. ஓகே, பாதியாக மாறுது. இப்போ இணைகரத்தோட பரப்பளவுனா எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், பி வேல்யூ 2Bங்கிறத போடுவோம். அதே போல் ஹச் வேல்யூ h/2 நம்ம நோட் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணால் 2 2 கேன்சல் ஆயிரும். அகைன் பிஹெச் தான் இருக்கும். ஓகே, அப்போது மாற்றமான பின்னாடியுமே கூட ஒரிஜினல் வேல்யூவே தான் இருக்குது. அப்போ மாறாது அப்படிங்கிறத அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஃபார்முலாஸு நம்ம கரெக்டாக நம்ம வச்சுட்டு அதுலேருந்து என்ன மாற்றம் நடந்திருக்குங்கிறத நம்ம நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணும்போது எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் குயிக்காக நோட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஒரு இணைகரத்தின் பெரிய கோணமானது அதன் சிறிய கோணத்தின் இரு மடங்கை விட 30 குறைவாக இருக்கிறது எனில் சிறிய கோணம் மற்றும் பெரிய கோணம் முறையே அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை ஒரு பேசிக்கான ஒரு லாஜிக்கான ஒரு கான்செப்டை வச்சு இதற்கான ஆன்சரை எந்த வித சால்வ் பண்ணாமலே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ என்ன அப்படின்னா, ஒரு இணைகரம் இருக்குது. இதில் எங்கே பெரிய கோணம் இருக்கும் அப்படின்னா இந்த இதுதான் வந்து பெரிய கோணம். ஓகேங்களா? இது வந்து பெரிய கோணம். அதே போல் இந்த இடத்துல இருக்கிறது சிறிய கோணம். ஓகேங்களா? இதான் வந்து சிறிய கோணம். இப்போது பெரிய கோணத்தோட சிறிய கோணத்தோட கூடுதல் 180 டிகிரி இருக்கணும். இதுதான் அந்த பாயிண்ட்டு. ஓகே, பெரிய கோணத்தோடதும் ப்ளஸ் சிறிய கோணத்தோட கூடுதல் எப்பவுமே 180 டிகிரியாக இருக்கணும். இப்போ நம்ம சிறிய கோணம் ப்ளஸ் பெரிய கோணம் இதுவும் எடுத்தாலுமே என்ன, அது 180 டிகிரி தான். ஓகேவா? இப்போ நீங்கள் ஆப்ஷன் பாருங்கள், எதையுமே வந்து இங்கே ரெண்டு ஆப்ஷன், அதாவது ரெண்டு கோணம் இருக்கணும். ஒன்று சிறிய கோணமும் அடுத்தது பெரிய கோணமும் இருக்கணும். இந்த ரெண்டு கோணத்தையும் நம்ம கூட்டினா ஆக்சுவலாக எவ்வளோ வரணும், 180 டிகிரி வரணும். ஆப்ஷன் ஏஆ இருக்கட்டும் சிஆ இருக்கட்டும், பிஆர் இருக்கட்டும், இதெல்லாமே 180ன்னு வராது. ஆப்ஷன் டி மட்டும்தான் 180ன்னு வரும். இது அதற்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ சிறிய கோணம் 70 டிகிரி, பெரிய கோணம் 110 டிகிரி. ஓகேவா? இப்போது நீங்கள் இதை சரியா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு அவங்க கொடுத்துருக்க டேட்டாவே கரெக்டாக செக் பண்ணலாம். அதாவது பெரிய கோணமானது சிறிய கோணத்தின் இரு மடங்கை விட 30 குறைவு. இப்போ இந்த இதில் ஆப்ஷன் டியில் எது பெரிய கோணம்? 110 டிகிரி. அப்போது பெரிய கோணமானது சிறிய கோணத்தின் இரு மடங்கை விட, அப்போ சிறிய கோணத்தோட 70 அப்படின்னா அதோட இரு மடங்கு என்ன? 140 டிகிரி. அதை விட எவ்வளோ கம்மி? 30 கம்மி தானே இந்த பெரிய கோணம். ஓகே, அப்போது 140 30 போனுச்சுன்னா பேலன்ஸ் 110. அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்க ஆன்சர் கரெக்ட் அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன இந்த பேசிக்கான ஒரு பாயிண்ட்டுமே இது தெரிஞ்சாவே போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஒருவேளை 2-3 ஆப்ஷன் இந்த மாதிரி கூடுதல் 180ன்னு இருந்தது அப்படின்னா தான் நம்ம அந்த செகண்ட் ஆப்ஷனை வச்சு நம்ம அழகாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதுபடி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இணைகரத்தில் எது தவறான கூற்று? இது ஆக்சுவலாக வந்து 2017 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கான்செப்டில். ஓகேவா? இப்போ இணைகரம் சம்மந்தமாக நம்ம நிறையா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று, இந்த மூளை விட்டங்கள் வந்து இரு சம கூறிடும், அந்த ஒரு பாயிண்ட்டு ஒரு கொஸ்டின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோமா. அதே போல் ஆங்கிள்னு பார்த்தோம்னா பெரிய கோணம் சிறிய கோணத்தோட கூடுதல் 180 டிகிரியாக இருக்கணும், இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோமா. இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது எது தவறான கூட்டம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எதிரெதிர் பக்கங்கள் இணையாகும் சொல்லியிருக்காங்களா. ஸோ இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இதுக்கு எதிராக இருக்க இந்த ஒரு பக்கமும் இணையாக தான் இருக்குது. ஓகே, அதே போல் இந்த பக்கம் இருக்குன்னா இதுக்கு எதிராக இருக்க பக்கமும் இணையாக தான் இருக்கும். அப்போ இந்த பாயிண்ட்டு கரெக்டு. அடுத்து எதிரெதிர் கோணங்கள் மற்றும் பக்கங்கள் சமமாகும். இந்த கோணமும் இதுக்கு ஈக்குவலாக தான் இந்த கோணமும் இருக்கும். ஓகே, ரெண்டுமே பெரிய கோணம் தானே. அதே போல் இந்த பக்கமும் இந்த கோணமும் சமம்தான். அப்போ எதிரெதிர் கோணங்களும் சமம், எதிரெதிர் பக்கங்களும் சமமாக தான் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேயே பார்த்துட்டோம். அப்போ இதுவும் கரெக்டு. மூலை விட்டங்களின் நீளங்களும் சமமாகும். இந்த பாயிண்ட் தான் தவறு. இப்போ நீங்கள் இந்த பிக்சர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அப்போது மூளை விட்டங்களோட லென்த்து வந்து ஈக்குவலாக இருக்காது. அப்போ மூளை விட்டங்களோட நீளங்கள் வந்து சமம் கிடையாது. இந்த பாயிண்ட் தான் அவங்க கேட்டிருக்க தவறான கூற்றுக்கு ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டானது. ஓகே, மூளை விட்டங்கள் ஒன்றொன்று இரு சம குறியீடு தான் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம பார்த்துட்டோம்ல. அப்போ இதுவும் கரெக்டு தான். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த இணைகரம் சம்மந்தமாக இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுத்தடுத்துள்ள பக்கங்கள் முறையே 6 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இணைகரத்தோட சுற்றளவு அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த அளவுகளை நீங்கள் நோட் பண்ணிடுங்க. ஓகேவா? நோட் பண்ணிவிட்டு இதற்கான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதுக்கப்புறம் நான் கொஸ்டின்லாம் உங்களுக்கு நான் அடுத்தடுத்த ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். இப்போது அடுத்தடுத்துள்ள பக்கங்கள் இது 6 சென்டிமீட்டர் வச்சுக்கோங்க, இது 5ன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு இணையாக இருக்க இதுவும் 6 தான், இதுவும் 5 தான். அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னாவே நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். நீங்கள் சாதாரணமாக கீழே ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 3. இங்கே பாருங்கள், பரப்பளவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஒரு ஹைட்டோட வேல்யூ கொடுத்துட்டு அதோட பேஸ் வேல்யூ கேட்குறாங்க. அப்போ இதே போல் தான் ஃபார்முலா நோட் பண்ணுங்கள். ஃபார்முலாவுக்கு தேவையான டேட்டா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், அதை கரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணி சிம்ப்ளை பண்ணுங்கள். ஆன்சர் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இணைகர வடிவிலான மைதானத்தின் உயரம் 14 மீட்டர், மேலும் அதன் அடிப்பக்கம் உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல் எனில் மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் 15 வீதம் ஆகும். செலவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி என்ன செலவாகும் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த கொஸ்டின் இருக்குது. உயரத்தோட வேல்யூ 14 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அடிப்பக்கம் பேஸோட வேல்யூ என்ன? உயரத்தை விட 8 மீட்டர் கூடுதல். அப்போது 14 + 8 22. ஓகேங்களா? 22 மீட்டர் தான். இப்போது இதோட சமப்படுத்த அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாவே இதோட பரப்பளவு, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நம்ம சதுரம் செவ்வகம் பார்க்கும்போதே இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சிருப்போம். சமப்படுத்த, செப்பனிட இந்த மாதிரி வார்த்தையில் வந்துச்சு அப்படின்னா அங்கே பரப்பளவு. வேலி போட அப்படின்னு வந்துச்சுன்னா சுற்றளவு அப்படிங்கிற நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ பரப்பளவு அப்படிங்கிறபோது நம்ம இணைகர ஷேப் தானே, அப்போ இணைகரத்தான பரப்பளவு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? பி இன்ட்டு ஹச் தான். இந்த 22ஐயும் 14ஐயும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு 22 ரெண்டால் மல்டிபிள் பண்ணிடுங்க. ரெண்டால் மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா 6 11ஆலே மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 5 4ன்னு வரும். இதுவே நீங்கள் அப்படியே டபுள் பண்ணிக்கலாம். டபுள் பண்ணிட்டீங்க அப்படின்னா 8 8, அடுத்தது 10க்கு 0 பேலன்ஸ் 1, ஒரு 2 2 308 அப்படிங்கிற வரும். ஓகேங்களா? இப்போது 308 தான் மொத்த பரப்பளவு. ஓகே, நீங்கள் இதை மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னாவே உங்களுக்கு 308 அப்படிங்கிறது கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சதுர மீட்டருக்கு 15 ரூபாயா? அப்போ மொத்தம் 315. ஜஸ்ட்டு அந்த சதுர மீட்டரை அந்த அமௌண்ட்டோட மல்டிபிள் பண்ணுறது மட்டும்தான் நம்ம பண்ண வேண்டிய கடைசி ஸ்டெப்பு. பாருங்கள், 5ஆல் மல்டிபிள் பண்ணி நீங்கள் இதை எப்படி பிரிக்கலாம்னா 15 10 + 5ன்ட்டு. அப்போ 10ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 308ஓட ஒரு 0 சேர்த்தோம்னா 10ஆல் மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். அடுத்து 5ஆல் மல்டிபிள் பண்ணுறதுங்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளானதான். 3080ல் பாதி 1540. இதை ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 15இல் மல்டிபிள் பண்ணதுக்கு சமம். ஓகே, அப்போ இங்கே 2க்கு 0, சாரி 0 போட்டு அடுத்து 12க்கு 2 பேலன்ஸ் 1, இங்கே 6 வரும், 4 வரும், 4 6 2 0. இதுதான் அமௌண்ட்டு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். முடிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம அந்த அமௌண்ட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா மல்டிபிள் பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் கவனிங்க. ஸோ இப்போ நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம எதிர்பார்க்காத ஒரு கான்செப்டில் இங்கே கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஒரு இணைகரத்தின் உச்சி புள்ளிகள் வரிசையாக 7, -3, 5, 4, 1, 5 மற்றும் பி, -2 என அமைந்தால் பியின் மதிப்பு என்ன? ஓகே, அந்த பியோட மதிப்பு என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி உச்சி புள்ளிகள் கொடுத்து அவங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஃபார்முலா இருக்குது. இதுக்குரிய formula x1 plus x2 divided by 2 comma y1 plus y2 divided by 2. இந்த ஃபார்முலா நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது, ரொம்ப ரேரான ஒரு கான்செப்ட்டு. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போது உச்சிகள் கொடுத்து அதோட ஏதாவது ஒரு புள்ளி வேல்யூ கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கிறோங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் எது எக்ஸு எது ஒய் இந்த மாதிரி கான்செப்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இங்கே 4 புள்ளிகள் கொடுத்துருக்காங்க, அதாவது 4 செட்டு கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போது ஒவ்வொன்றுமே வந்து இந்த வேல்யூ ஏக்குரிய வேல்யூன்னு வச்சுக்கணும், இதை பிக்குரியது, இதை சிக்குரியது, இது டிக்குரியது. அதாவது மூளை விட்டம் சாரி இணைகரம் இருக்குன்னா அதுக்கு 4 புள்ளிகள் இருக்கும். அப்போ நம்ம ஏபிசிடி இந்த மாதிரி நம்ம வச்சுக்குவோம். ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஏபிசிடி அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா A into C equal to B into D. ஓகேவா? இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அப்போது ஏசி அப்படிங்கிற அந்த ரெண்டு புள்ளிகளோட மல்டிபிளும் பிடியோட மல்டிபிளும் சமம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஏசி அப்படின்னா இந்த சைடு நம்ம என்னென்ன புள்ளியை நோட் பண்ணுவோம்? 7, -3 ஏவோட வேல்யூ. அதே போல் 1, 5 இது சியோட வேல்யூ. அதே போல் பியோட வேல்யூ என்ன? 5, 4 இது பியோட வேல்யூ. அதே போல் டியோட வேல்யூ பி, -2. இந்த மாதிரி தான் நோட் பண்ணிக்கணும். இப்போது இந்த ஃபார்முலாவுக்கு ஏற்ற அப்படி இது x1 y1, இது x2 y2 இந்த மாதிரி நோட் பண்ணும். அதே போல் தான் இங்கேயும் x1 y1, இது x2 y2. Okay? So அப்போ இந்த புள்ளிகள் எப்படி நம்ம அப்ளை பண்ணுங்கிறது தெரியுதா? ரைட். இன்னி நம்ம அந்த ஃபார்முலாவை கரெக்டாக அப்ளை பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தேவையான அந்த பியோட வேல்யூ கிடச்சிரும். இப்போ என்ன பண்ணணும்? x1னா x1ஓட ஒன்னோட வேல்யூ 7 ப்ளஸ் x2ஓட வேல்யூ 1. ஓகே, அப்போ 1 நோட் பண்ணால் டிவைடட் பை 2 கமா இங்கே வேல்யூ என்ன? y1, y1ஓட வேல்யூ -3, y1ஓட வேல்யூ -3 ப்ளஸ் y2ஓட வேல்யூ, y2ஓட வேல்யூ -2. அப்போ இங்கே இந்த இடத்துல வந்து -2ங்கிறது வருமா? டிவைடட் பை சாரி இங்கே y1ஓட வேல்யூ -3, y2ஓட வேல்யூ 5. நான் மாற்றி இந்த சைடு நோட் பண்ணிட்டேன். ஓகே, ப்ளஸ் 5 5 டிவைடட் பை 2. ஓகே, அப்போ இந்த சைடு நோட் பண்ணிட்டோமா? அதே போல் தான் இந்த சைடு நோட் பண்ணணும். x1ஓட வேல்யூ 5, x2ஓட வேல்யூ பி. அப்போது 5 ப்ளஸ் பி அப்படி நோட் பண்ணோம், டிவைடட் பை 2 கமா y1ஓட வேல்யூ 4, y2ஓட வேல்யூ -2 டிவைடட் பை 2. ஓகேவா? இப்போ இதில் எது சிம்ப்ளை பண்ணால் மேலே நம்ம ஆட் பண்ணால் 8/2ன்னு கிடைக்கும். இங்கே 2/2 அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் இங்கேயும் 5 + p by 2 அப்படியே தான் இருக்கும். இங்கே 2/2 அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதுக்கு அடுத்தது பாருங்கள். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2/2 அடிச்சு கொடுத்தா 1, அதே போல் இங்கேயும் 2/2 அடிச்சு கொடுத்தா 1. இப்போ இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த 1 அப்படிங்கிற வேல்யூவை நம்ம கன்சிடர் பண்ணவே தேவையில்லை. ஓகே, கன்சிடர் பண்ணாமலே இதை நம்ம சிம்ப்ளை பண்ணிடலாம். இங்கே வந்து ஆக்சுவலாக என்ன கிடைக்கும்? 4 அப்படிங்கிற மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? ஈக்குவல் டு இங்கே இதே வேல்யூ 5 + p by 2 அப்படிங்கிற மட்டும்தான் இருக்கும். ஓகே, நம்ம சிம்ப்ளை பண்ணியாச்சு. மறுபடியும் நம்ம அந்த புள்ளின்னு நினச்சிட்டு இங்கே இடத்துல அந்த 1ன்னு வச்சுக்கிட்டே இருக்குன்னு அவசியம் இல்லை. ஓகேவா? ரைட். இப்போ இது ரெண்டு தான் நம்ம மல்டிபிள் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்டே இது எல்லாமே கேன்சல் ஆயிரும். ஓகே, அந்த 1 1 1 எது மல்டிபிள் பண்ணாலும் பக்கத்தில் இருக்க அதே வேல்யூ தான். இப்போ என்ன, 2 இங்கே மல்டிபிளாக வந்துருமா? 8 ஈக்குவல் டு 5 + p. இதிலிருந்து பி வேல்யூ கண்டுபிடிக்கிறதா இந்த 5 இந்த சைடு வரும். அப்போ 8 - 5ன்னு வரும். அப்போ பியோட வேல்யூ என்ன? 3. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதற்கான ஆன்சர். ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆர் இன்னொரு ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் நீங்கள் வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணதுக்கப்புறம் இங்கே 2/2 வந்துருந்துச்சு, ஈக்குவல் தான். இப்போது இங்கே 8/2 இருக்குது, ரெண்டுமே ஈக்குவல் தானே. இந்த சைடு 8/2 ஈக்குவல் டு 5 + p by 2 அப்படின்னு இருக்கும். அப்போ பிக்கு எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு 8/2ன்னே கிடைக்கும். பிக்கு 3ங்கிற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நான் சொன்ன மாதிரி லாஸ்ட்டு ஸ்டெப் வரைக்குமே நீங்கள் நோட் பண்ணிட்டு கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நீங்கள் இங்கே ஃபாலோ பண்ண வேண்டியது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தட் தான். ஸோ கொஞ்சம் கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின் நம்பர் 4. ஓகேங்களா? ஸோ பரப்பளவு வேல்யூ கொடுத்துருக்காங்க, அடிப்பக்கம் வேல்யூ கொடுத்துருக்காங்க, இணைகரத்தோட உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை ஆன்சர் என்ன அப்படிங்கிற கண்டுபிடிச்சி கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதில் பார்த்ததில் அந்த உச்சிகள் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் இணைகரத்தோட பேசிக்ஸ் கான்செப்டை வச்சு அந்த தியரிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அது பார்த்தோம். அதே போல் ஆங்கிள் கொடுத்துருப்பாங்க, மடங்கு கான்செப்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஒரு வீடியோ நல்லா தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னாவே இணைகர சம்மந்தம் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஃபார்முலாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆல்ரெடி நான் ஃபார்முலா வீடியோவும் நான் கொடுத்துருந்தேன். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.